ஃபுல்லா சின்ன சின்ன பூக்கள், கீழே நல்ல பெரிய பார்டர் இருக்கு. துப்பட்டா பாத்தீங்கன்னா இந்த கொடிமலர் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. இந்த கலர் வந்து பனாரசியில ரொம்ப டிபிக்கல் கலர். வரிக்குள்ள ருத்ராட்சம் மாதிரி குட்டி குட்டி பேட்டர்ன் இருக்கு. அழகான ஜாங்லா துப்பட்டா. கீழே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பார்டர் இருக்கு. நல்ல ஜாங்லா துப்பட்டா, ரொம்ப அழகான ரொம்ப பிரகாசமான கலர். டாப் பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா ஜரிகை. டாப் பாருங்க என்ன அழகா இருக்கு. பாட்டம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிராக்கெட் த்ரெட் ஒர்க் பாட்டம் தான். கீழே பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய மாங்காய் பெஞ்சு ஒர்க் வந்து ஃபுல்லா த்ரெட் ஒர்க் தான். ரொம்ப வித்தியாசமா ரொம்ப அழகா இருக்கு. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பம் புது ப்ராடக்ட் ஒன்று, ரொம்ப வித்தியாசமான விசேஷமான ப்ராடக்ட். வீடியோக்கு போறதுக்கு முன்னால நாங்க தினம் கைத்தறி கதம்பத்துல இந்தியா முழுவதிலிருந்தும் கைத்தறி சேலைகள் ஆடைகள்லாம் உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா தினம் வர வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாதுன்னா நீங்க பெல் பட்டன் அழுத்துனா ஆட்டோமேட்டிக்கா உங்க ஃபீட்ல வரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா இது ரொம்ப விசேஷமான ப்ராடக்ட். நான் உங்களுக்கு காமிக்க போறது இது சேலைகள் இல்ல, ஆடைகள். ஏன்னா நம்ம எல்லாரும் தினம் கைத்தறி போடணும், ஆனா வெறும் புடவைகள் மட்டும் இல்ல, மத்த ஃபார்ம்லயும் ஹேண்ட்லூம் வேணும்னு நிறைய கஸ்டமர்ஸ் கேக்குறாங்க. இது ரொம்ப விசேஷமாக அவிஷ்யாக்காக தெரிவிச்சிருக்கோம். வாரணாசில இருந்து Banarasi Salwar Suit Material. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா இருக்கும், நல்ல ஜருகியோட ரொம்ப கிராண்டா இருக்கும். அதனால இதை தைச்சா நீங்க ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் கூட இந்த salwar suit material போட்டுக்கலாம். உங்களுக்கோ சரி, கல்யாணமோ கேஷுவல் ஃபங்க்ஷனோ, வீட்டுல யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கூட சில அக்கேஷன்ஸ்க்கு புடவை கட்ட மாட்டேம்பாங்க, இல்லைன்னா சங்கீத் அந்த மாதிரி டான்சிங் அக்கேஷன்ஸ்லாம் கூட Banarasi Salwar suit போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க நேரா ப்ராடக்ட் பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு super ink blue salwar suit material. இது பாத்தீங்கன்னா டாப் பாட்டம் துப்பட்டா. நான் உங்ககிட்ட இப்ப கா காமிக்கிறது டாப்பும் பாட்டமும். இருங்க, டாப்பு முதல்ல நான் பிரிச்சு காமிக்கிறேன். டாப் பாருங்க, உடம்பு ஃபுல்லா வேலைப்பாடு இருக்கு, ஃபுல்லா சின்ன சின்ன பூக்கள், கீழே நல்ல பெரிய பார்டர் இருக்கு. இந்த பார்டர் நம்ம ஃப்ரண்ட்ல அப்படியே போட்டாலும் கீழே பார்டர் மாதிரி போட்டாலும் நல்லா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு இதை வந்து we neck இல்லைன்னா காலர் நெக் போட்டுட்டு இந்த பார்டரை வந்து ஃப்ரண்ட்ல வந்து எட்ஜிங் மாதிரி போட்டா கூட லுக் ரொம்ப ஸ்டைலா இருக்கும். இந்த கலெக்ஷன்ல இருக்க சல்வார் சூட்டுக்குலாம் பாட்டம் வந்து மேட்சிங் அதே கலர், அதனால நான் பாட்டம் காமிக்கல. வாங்க நேரா துப்பட்டா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். துப்பட்டா பாத்தீங்கன்னா அதே ராயல் ப்ளூ பாருங்க, என்ன சூப்பரா இருக்கு. இந்த பாடியில வந்து வெறும்னா பூக்கள் இருக்கு. துப்பட்டா பாத்தீங்கன்னா இந்த கொடிமலர் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. இந்த கொடிமலர் பேட்டர்னா பனாரசியில ஜாங்கலாம்பாங்க. இருங்க, இந்த டாப்பும் துப்பட்டாவும் ஒன்னா போட்டு காமிச்சா எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு. இந்த பனாரசி துப்பட்டாலாம் நல்ல டால் உயரமான துப்பட்டா. அதனால நீங்க டாலா ஒன் சைடு போட்டா கூட துப்பட்டாலாம் ரொம்ப கிராண்டா இருக்கும். பாருங்க இந்த லுக் எப்படி இருக்கு பாருங்க. இந்த டாப்பும் துப்பட்டா வச்சா ரொம்ப ஸ்டைலா ரொம்ப அழகா இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற salwar suit பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல பியூட்டிஃபுல் மெஜந்தா. என்ன அழகா இருக்கு பாருங்க இந்த கலர். இந்த கலர் வந்து பனாரசியில ரொம்ப டிபிக்கல் கலர். இது பாத்தீங்கன்னா வெறும் பிங்க் மட்டும் இல்ல, இது ராணி பிங்கோட கொஞ்சம் டார்க் பிளாக் கலந்து இருக்கிறதால தான் இந்த மெஜந்தா மாதிரி ரொம்ப அழகா டூ டோன் கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுங்க இதுக்கும் நான் டாப் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன்.
இதுவும் பாருங்க, பார்டர் ஃபுல்லா பூக்கள். இந்த பூக்கள் பாத்தீங்கன்னா இப்போ செடி மாதிரி இருக்கு. இந்த பூக்கள் அப்படி குமிழ் குமிழா இருக்கு. கீழே நல்ல பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா பார்டர் வந்து பாட்டம்க்கு பார்டர் மாதிரியும் போடலாம், இல்லைன்னா ஸ்லீவ் எட்ஜிங்க்கோ நெக்லைனுக்கோ அந்த பார்டர் யூஸ் பண்ணா ரொம்ப ஸ்டைலா ரொம்ப ட்ரெஸ்ஸியா இருக்கும். இதுக்கும் துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பர் கான்ட்ராஸ்டா இருக்கு. அதாவது இந்த ஃபுல்லா ஃப்ளோரல் பாடிக்கு கான்ட்ராஸ்டா நல்ல ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் துப்பட்டால பாருங்க. ரெண்டு விதமான ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. ஒரு ஸ்ட்ரைப்ல இந்த நெ- நெளி நெளியா ஒரு பேட்டர்ன் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு வரிக்குள்ள ருத்ராட்சம் மாதிரி குட்டி குட்டி பேட்டர்ன் இருக்கு. துப்பட்டாக்கு பார்டரும் பல்லாலையும் அழகான பூக்கள் இருக்கு. இருங்க, இதையும் நான் எப்படி இருக்குன்னு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க. இதை வந்து நான் ஒரு டீப் you neck எல்லாம் போட்டுட்டு பேக்ல நீங்க ஜிப் வச்சு இந்த பார்டரை வந்து நெக் லைன்லயும் ஸ்லீவ்லயும் வச்சா ரொம்ப கிராண்டா ரொம்ப சூப்பரா அதுவே நெக்லஸ் போட்ட மாதிரி இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற Banarasi Salwar suit பாத்தீங்கன்னா நல்ல பியூட்டிஃபுல் ராயல் பர்பிள். நிறைய பாத்தீங்கன்னா நீங்க இந்த பிரிட்டிஷ் கிரவுண்ட்லாம் பாத்தீங்கன்னா அவங்க நிறைய இந்த பர்பிள் யூஸ் பண்ணுவாங்க. ராயல் பர்பிள்ங்கிறது அது ரொம்ப ரிச் கலருங்கிறதால தான் அது ராயல் பர்பிள்ங்கிறது. பாட்டம் அண்ட் டாப்பும் அதே கலர் தான். இதுங்க நான் டாப் உங்களுக்கு பிரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. டாப் பாருங்க, அதே மாதிரி சின்ன சின்ன புட்டாக்கள் உடம்பு ஃபுல்லா. கீழே வந்து பார்டர் இருக்கு. பார்டரை வந்து நம்ம ஸ்டைலிங்க்கு ரொம்ப ஸ்டைலா யூஸ் பண்ணிக்கலாம். உங்க டெய்லர் கொடுத்தீங்கன்னா. இருங்க, இதுக்கு போடுற துப்பட்டா எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இருங்க. அழகான ஜாங்லா துப்பட்டா, அதே மேட்சிங் கலர். அந்த ஜாங்லால இருக்க பூக்கள் பாருங்க, நல்ல தாமரை பூ விரிஞ்ச மாதிரி இருக்கு. தாமரை பூவும் சூரியகாந்தி பூவும் மாறி மாறி வந்த மாதிரி இருக்கு. அதுக்கு இருக்க அந்த ஜாங்லா பார்டர்லயும் அதே பூக்கள் மாறி மாறி வந்துருக்கு பாருங்க. இருங்க, இதை நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். டாப்பும் துப்பட்டாவும் போட்டா எவ்வளவு ஸ்டைலா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நேர்ல பாக்கணும்னா எங்க அவிஷா சென்னை ஸ்டோருக்கு வாங்க. நாங்க ஆழ்வார்பேட்டில் திறந்திருக்கோம். Two hundred eighty one T T K road. வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M to nine thirty P M. நீங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு எங்க ஸ்டோர்ல டிசைனர் இருக்காங்க. அதனால உங்களுக்கு இங்கேயே தைக்கணும்னா நீங்க வந்து வாங்கும் போது எங்க டிசைனரே உங்களுக்கு டிசைன்ஸும் சஜஸ்ட் பண்ணுவாங்க, மெஷர்மெண்ட்ஸும் எடுப்பாங்க. ஒரு வாரத்துல இது ரெடிமேட் கோட் செட் ஆயிடும். நீங்க வந்து வாங்கிட்டு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போட்டு போயிடலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு போங்க. அங்க போயிட்டு பனாரசி சல்வார் சூட்ஸ்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் வரும். நீங்க ஆன்லைன் வந்து பார்த்து வாங்கலாம். ஆன்லைன்லயே நாங்க டெய்லரிங் பண்றோம். உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்ஸும் பண்ணுவோம். அதாவது நீங்க ஸ்மால், மீடியம், லார்ஜ் அந்த மாதிரி ரெடிமேட் ஃபிட்னாலும் இதை கோட் செட்டா கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம். இல்ல எனக்கு கஸ்டம் மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்து தைக்கணும்னா அதுக்கும் ஃபார்ம் கொடுத்தோம்னா நாங்க ஆன்லைன்ல மெஷர்மெண்ட்ஸ் வாங்கி உங்களுக்கு தைச்சு கொடுப்போம். உங்களுக்கு வெப்சைட்டுக்கு போவேணா நேரா வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. இந்த சல்வார் சூட்டோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்களா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு சொல்லி தருவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற Banarasi Salwar suit பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான ரெட். இது இது வந்து ஒரு பிரிக் ரெட்னு சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கு இந்த ரெட். ரெட் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ரெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சில சமயம் ரொம்ப பிரைட்டா இருக்கும், இல்லைன்னா டல்லா இருக்கும். இது வந்து ஒரு அழகான நல்ல பிரகாசமான ரெட். இந்த ரெட்லயும் டாப் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம் வாங்க. டாப் பாத்தீங்கன்னா பூக்கள் இருக்கு, பூக்கொத்து மாதிரி இருக்கு பாருங்க. அந்த மோட்டிவ் கீழே இலை பூக்கள் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பார்டர் இருக்கு. இதையும் நான் ஸ்டைல் பண்ணா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும் இந்த குர்தா. இது இதுக்கும் துப்பட்டா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். துப்பட்டா பாத்தீங்கன்னா நான் முன்ன காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி ஸ்ட்ரைப் டிசைன் துப்பட்டா. ரெண்டு விதமான ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாங்லா பார்டர். இருங்க, இதையும் நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளவு அழகா இருக்கு.
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ரெட் நல்லா பிரைட் பிரகாசமான ரொம்ப அழகான ரெட். அதுக்கு வந்து டாப்லயும் துப்பட்டாலையும் ஃபுல்லா ஒர்க் இருக்கு. கீழே மேட்சிங் பேண்ட். உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, ஃபுல்லா ரெட் லுக் வேண்டாம்னு வச்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம கிட்ட ஒரு கோல்டு துப்பட்டா ஏதாவது இருக்கும், அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். டாப் அண்ட் பாட்டம் ரெட் இருக்கும்போது நீங்க கோல்டு துப்பட்டா பேர் பண்ணி பார்த்துட்டு இந்த துப்பட்டா வேற ஏதாவது ஒரு ட்ரெஸ் போட்டா கூட ரொம்ப ஸ்டைலிஷா, ரொம்ப அழகா, ரொம்ப ட்ரெஸ்ஸியா இருக்கும். அதான் சொன்ன மாதிரி ஒரு வெட்டிங்க்கோ ரிசப்ஷனுக்கோ சின்ன ஃபங்க்ஷன்னாலும் சரி, ஒர்க்ல இருந்து நேரா ஒரு கல்யாணத்துக்கு போறோம், புடவை கட்ட முடியலன்னா இதை போட்டு போயிட்டோம்னா சாயங்காலம் இந்த துப்பட்டாவை மட்டும் நீங்க மேல போட்டீங்கன்னா உடனே இது ட்ரெஸ்ஸி ஆயிடும். ஜுவல்லரி போட்டுட்டு ஒரு வெட்டிங்க்கு போயிடலாம். நம்ம அடுத்து பார்க்க போற Banarasi Salwar suit பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு அழகான டீல் கிரீன். இன்னொன்னு நான் சொல்லவே இல்லை இதை பத்தி. நார்மலா பனாரசி சல்வார் சூட்னா ரொம்ப கனமா இருக்குமா, ரொம்ப ஹெவியா இருக்குமாம்பாங்க. இது நான் கையில தூக்கிட்டு இருக்கேன், ரொம்ப லேசா இருக்கு. இந்த த்ரீ பீஸும் சேர்ந்து ஒரு அறுநூறு கிராமுக்கு மேல இருக்காது. டாப்பும் பாட்டம் பாட்டமும் பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருக்கும். லைனிங் வச்சு தைச்சா கூட, ஏன்னா இது டாப் சில்க்குங்கிறதால நம்ம லைனிங் வைக்கணும், அப்ப கூட உங்களுக்கு வெயிட்டே இருக்காது. ரொம்ப லைட் வெயிட்டா நல்லா காத்து போறது, ரொம்ப ஈஸியா போடலாம். இருங்க இதையும் நான் திறந்து காமிக்கிறேன் பாருங்க, என்ன அழகா இருக்கு. இதுவும் இதுவும் நம்ம முன்ன காமிச்ச டிசைன் தான். பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா பூக்கள், கீழே பார்டர் இருக்கு. இதை வந்து ஒரு பிங்க் ஜுவல்லரி இல்லைன்னா மரூன் நகை பீட்ஸோட போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா சூப்பரா எடுத்து கொடுக்கும். இதுக்கு நம்ம துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல ஜாங்லா துப்பட்டா. பாத்தீங்கன்னா துப்பட்டால வந்து அதே சூரியகாந்தியும் லோட்டஸ் ஃபிளவர்ஸும் இருக்கு. கீழேயும் பார்டர்ல பல்லாம்பாங்க துப்பட்டால, அதுலயும் இதே தான் இருக்கு. இதுங்க நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறது துப்பட்டாவையும் டாப்பையும். என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான ரொம்ப பிரகாசமான கலர். இந்த கலர் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் பட்டுல இந்த கலர் வந்து நல்லா பிரைட்டா ரொம்ப ராயலா இருக்கும் பார்த்தா. இப்ப நான் காமிக்க போற Banarasi Salwar suit பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ல லாஸ்ட் பீஸ். இந்த டிசைன்ல இது ஒரு அழகான மஸ்டர்ட் எல்லோ. எல்லோல வந்து நிறைய தடவை உங்களுக்கு பிரைட் எல்லோ தான் கிடைக்கும். இது மஸ்டர்ட்லயே கொஞ்சம் டார்க் எல்லோ. அதனால இந்த கலர் வந்து ரொம்ப ஃபார்மலா இருக்கு. இதுவும் நான் சொன்ன மாதிரி நீங்க ஒர்க்ல இருந்து ஒரு அக்கேஷன் போறீங்கன்னா ஆபீஸ்ல கூட இந்த கலர் ரொம்ப ஃபார்மலா ரொம்ப அழகா இருக்கும். இருங்க இதுக்கும் நான் டாப் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. டாப் பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா ஜரிகை ஃப்ளோரல் புட்டீஸ். கீழே பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பார்டர் இருக்கு. பார்டர் இதுக்கும் நம்ம நெக் லைனுக்குலாம் யூஸ் பண்ணா, இல்லைன்னா டாப்ல யோக் மாதிரி யூஸ் பண்ணா கூட இந்த பார்டர் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இருங்க இதுக்கும் துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜாங்லா துப்பட்டா ஃபுல்லா ஃப்ளோரல் மோட்டிஃப், பார்டர்லயும் பல்லாலையும் இதுவும் ஃப்ளோரல். இதுங்க டிசைன் கிட்டத்தட்ட மற்றது மாதிரி தான் இருக்கிறதுனால டிசைன் பத்தி நான் ரொம்ப பேசல, நேரா ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் காமிச்ச அஞ்சு கலரும் ரொம்ப பிரகாசமான ரொம்ப பிரைட் கலர். இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு டீப் மஸ்டர்ட் எல்லோ. அதோட கோல்ட் பாத்தீங்கன்னா இந்த லுக்கே ரொம்ப மென்மையா ரொம்ப சட்டிலா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ரொம்ப ஃபார்மல் மாதிரி இருக்கு. ஒரு ஃபார்மல் அக்கேஷனுக்கு நீங்க ஜரியோட போட்டோம்னா இந்த salwar suit வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை தைச்சு போட்டீங்கன்னா. இது வரைக்கும் நான் காமிச்ச சல்வார் சூட்லாம் பாத்தீங்கன்னா பனாரசி சில்க் வந்து ரொம்ப பிரைட்டு மோனோட்டோன், நிறைய ஜரிகை ரொம்ப கிராண்டா இருக்கும். நான் அடுத்து இப்ப காமிக்க போற அஞ்சாறு ப்ராடக்ட் சல்வார் சூட்டும் பாத்தீங்கன்னா இதுவும் த்ரீ பீஸ் தான். ஆனா அதோட கொஞ்சம் சட்டிலா இருக்கும். இதுவும் பனாரஸ் தான், கிராண்டு ஜரிகை சில்வர் கோல்ட் ஜரியோட இருக்கு. ஆனா நம்ம வந்து சில பேருக்கு வந்து அந்த லுக் பிடிக்கும், சில பேருக்கு மென்மையான லுக் பிடிக்கும். இது இந்த மென்மையான லுக் பிடிக்கிற கஸ்டமர்ஸ்க்காக நாங்க ஸ்பெஷலா தருவிச்ச கலெக்ஷன். இது பாத்தீங்கன்னா இது வந்து பிளாக், இது பிளாக், ஃபுல் பிளாக் கூட கிராஃபைட் பிளாக் மாதிரி இருக்கிறதால ரொம்ப டார்க்கா இல்ல. டாப்பு பாட்டம் ரெண்டுத்துலயும் ஒர்க் இருக்கு. நான் முதல்ல இருங்க உங்களுக்கு டாப் காமிக்கிறேன். உங்களுக்கு டாப் பாருங்க என்ன அழகா இருக்கு. இதுவும் பூக்கள் தான். இந்த பூக்கள் ஃபுல்லா மீனாக்காரி ஒர்க்கு, கோல்டும் சில்வரும் புட்டியும், பார்டரும் நல்ல பெரிய மீனாக்காரி, பெரிய பெரிய பூக்கள். இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்டர் நீங்க ஒண்ணு ஸ்லீவ் எட்ஜிங்கோ கீழே யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா டாப்புக்கு யூஸ் பண்ணா கூட ரொம்ப அழகா இருக்கும். அதாவது இதை எங்க கொடுத்து தைக்கணும்னு தெரியலன்னா எங்க டிசைனர்ஸ் உங்களுக்கு இதுல எப்படி தைச்சா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு ஸ்டைல் ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அதை நீங்க வச்சு அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். இருங்க, இதுக்கு பாட்டம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு பாட்டம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிராக்கெட் த்ரெட் ஒர்க் பாட்டம் தான். ஆனா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபுல்லா த்ரெட் ஒர்க் ஒர்க் இருக்கு. உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இதையும் டாப்பா தைக்கணும்னா ரொம்ப அழகா டாப்பா தைக்கலாம். இந்த பிளெயின் மெட்டீரியல்ல உங்களுக்கு சில்க் காட்டன்ல வந்து பாட்டம் தைக்கணும்னா கூட நாங்களே கூட உங்களுக்கு எங்க கிட்ட தைக்கிறீங்கன்னா நாங்க உங்களுக்கு மேட்சிங் பாட்டம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். வாங்க துப்பட்டா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். துப்பட்டா சூப்பர் ஜால் டிசைன். ஜாலுங்கிறது வந்து இந்த டயக்னல் டயக்னலா வருது இல்லையா, அதுதான் ஜாலுமாங்க. ஜாலி மாதிரி. அதுக்கு நடுவுல பூக்கள், பார்டர்ல பாத்தீங்கன்னா அதுலயும் பூக்கள் இருக்கு. எல்லாம் சில்வரும் கோல்டு ஜரிகை, ஃபுல்லா மீனாக்காரி ஒர்க்கு. இருங்க, இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு இது. அதாவது இந்த கிராஃபைட் பிளாக்ல இந்த கோல்டு அண்ட் சில்வர் சரி காம்பினேஷன் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா கிராண்டா இருக்கு. இந்த காம்பினேஷன் வந்து ஒரு பார்ட்டி வேர் காம்பினேஷனே சொல்லலாம். பார்ட்டிக்கோ ஈவினிங் கான்ஃபரன்ஸோ ஒர்க் கான்ஃபரன்ஸ் போட்டீங்கன்னா கூட ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப கிராண்டா இருக்கும்.
இது வரைக்கும் நான் காமிச்சதெல்லாம் இதுக்கு நிறைய டார்க் கலர்ஸ் தான் காமிச்சேன். இப்போ உங்களுக்கு நான் காமிக்க வந்து முதல் pastel colour Banarasi suit salwar suit material. இதுங்க ஈஸியாக பார்த்தீங்கன்னா டாப்பும் பாட்டமும் ஒன்றா இருக்கு. அதால முதல்ல டாப் காமிக்கிறேன். டாப்ல வந்து ஃபுல்லா கோல்ட்ல வந்து கோல்டு த்ரெட் ரேஷம்பாங்க. இது சில்க் த்ரெட் தான். அதுல புட்டாக்கள் இருக்கு. ரொம்ப அழகா ஃபேன்சி பூக்கள். கீழே பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய மாங்காய் பெஞ்சு ரொம்ப அழகா இருக்கு. அதாவது இந்த பீச் கலரோட டாப்புக்கு இந்த ஒர்க் பாத்தீங்கன்னா இந்த ரேஷம்ல ரொம்ப சட்டிலா ரொம்ப மென்மையா இருக்கு. இதுங்க இதோட பாட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாட்டம் வந்து நான் அந்த கிரேல காமிச்ச மாதிரி தான் பாட்டம். பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா வந்து இதுவும் வந்து ஒரு ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ் தான். ஃபுல்லா ஜால் மோட்டிவ்ல இருக்கு, ஒன்னா அட்டாச் ஆயிருக்கு. இந்த பாட்டம் நான் சொன்ன மாதிரி இந்த இந்த இப்ப நான் காமிக்க போற ஆறுக்கும் இந்த பாட்டம் நீங்க பாட்டமாவும் தைச்சுக்கலாம், இன்னொரு ஆல்டர்னேட் டாப்னாலும் நீங்க தைக்கலாம். இது இதுக்கும் நான் எப்படி இருக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். துப்பட்டாவோட அழகான ஜாலா துப்பட்டா. பாடி ஃபுல்லா உங்களுக்கு ரேஷன்ல வந்து நல்ல பெரிய பெரிய பூக்கள், பெரிய பெரிய இதழ்களோட அந்த ரெண்டு பார்டரும் துப்பட்டாலையும் பல்லாலையும் ஜரிகை பாருங்க, குட்டி குட்டி பூக்கள். அந்த ஜரிகையில திரும்ப அந்த ஒயிட் கலர் ரேஷம் த்ரெட் இருக்கு. ரொம்ப அழகா ஓவரால் லுக் பாத்தீங்கன்னா ரொம்ப சட்டில் லுக் தான் இருக்கு. இவங்க இதை ட்ரேப் பண்ணி காமிச்சாதான் இது எவ்வளவு சட்டில் தெரியும். பாருங்க எவ்வளவு சூப்பரா, அதாவது கிராண்ட் சட்டில் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். எனக்கு பேஸ்டல் லுக் வேணும் ஒரு அக்கேஷனுக்கு போனோம்னாலும் எனக்கு கிராண்டா இருக்கணும், ஆனா வந்து ரொம்ப பிரைட் கலர்ஸ் பிடிக்கலன்னா இது வந்து ரொம்ப சூப்பர் சாய்ஸ் இந்த கலெக்ஷன். நம்ம அடுத்து பார்க்க போற salwar suit பாத்தீங்கன்னா இது அழகான அக்வா ப்ளூ. இதுல பாத்தீங்கன்னா ஒர்க் பாருங்க, டாப்லயும் பாட்டம்லயும் ஒர்க் வந்து ஃபுல்லா த்ரெட் ஒர்க் தான். அந்த ப்ளூக்கு கான்ட்ராஸ்டா பிரவுன் த்ரெட்டும் ஒயிட் த்ரெட்டும் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா சின்ன சின்ன பூக்கள். அந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா
அதே பூக்கள் வந்து ஒரு கொடிமலர் மாதிரி ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப வித்தியாசமா ஒரு ஒரு அலை மாதிரி வருது. அதுக்கு மேல ஒரு ஒரு பூங்கொத்து, மாங்காய் பிஞ்சு, ரொம்ப வித்தியாசமா ரொம்ப அழகா இருக்கு. இருங்க, இதை நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, எல்லாம் அழகா இருக்குது. ஃபுல்லா இந்த பொடி பொடி பூக்கள் மேல உள்ள கீழே வந்து அந்த பெரிய பார்டர் இருக்கு. இருங்க, இதுக்கும் நம்ம பாட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாட்டம் பாருங்க, அதே மாதிரி பூக்கள் டிசைன் வெள்ளையிலையும் ப்ரௌன்லயும் ரொம்ப அழகா இருக்கு இந்த பாட்டம். இது சிகரெட் பேண்ட் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் பேண்ட்ஸா போட்டீங்கன்னா இந்த டிசைன் ரொம்ப ஸ்டைலா இருக்கும். சொன்ன மாதிரி இதையும் நீங்க டாப்பாவே ரெண்டு டாப் தைச்சு துப்பட்டா தைச்சிட்டு பிளெயின்ல வந்து சில்க் காட்டன் பாட்டம்னா எங்க டீம் உங்களுக்கு சோர்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணி தருவாங்க. இருங்க, நான் இதை ட்ரேப் பண்ணி காமிப்பேன் உங்களுக்கு துப்பட்டா போட்டுட்டு. துப்பட்டா முன்ன பார்த்தது மாதிரி ஜாலி டிசைனா அதே ப்ரௌன் அண்ட் ஒயிட் ஃப்ளவர். இங்க பார்டர்ல பாத்தீங்கன்னா ஜாங்லா மாதிரி ஒரே பூக்களும் கொடிமலர் மாதிரி வருது ரொம்ப அழகா. இவங்க ட்ரேப் பண்ணி பார்க்கலாமா? இது இதுவும் வந்து ரொம்ப சட்டில் கலர். இதுல ஜரியே இல்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் ஒயிட் அண்ட் அக்வா ப்ளூ ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப டெலிகேட் காம்பினேஷன். நம்ம அடுத்து பார்க்க போற Banarasi Salwar suit பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான லெமன் எல்லோ. இதுலயும் வந்து இந்த கலர் கொஞ்சம் பிரைட்டா இருக்கிறதால அதே ப்ரௌன் அண்ட் ஒயிட்ல தான் த்ரெட் ஒர்க் இருக்கு. உடம்பு ஃபுல்லா பூக்கள் பாருங்க, நல்ல பொடிசு பொடிசா இருக்கு இந்த பூக்கள். ஒரு பூ கீழே ரெண்டு இலை, கீழே வந்து ரொம்ப அழகா இருக்கு அந்த மோட்டிவ். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த பெரிய பூக்கள் இந்த பனைமரம் மாதிரி இருக்கு. அது கீழே கோலம் மாதிரி ஒரு பூ ஃபார்மேட் இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. இதையும் நான் ஃபுல்லா திறந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அது என்ன அழகா இருக்கு. இந்த எல்லோ வந்து ரொம்ப ஹாப்பி கலர். இதை வந்து மேல போட்டாலே ரொம்ப சந்தோஷமா சிரிக்கணும்னு தோணுது. ரொம்ப பிரகாசமான, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப பியூட்டிஃபுல் எல்லோ கலர். இதுங்க இதுக்கும் பாட்டம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாட்டம் நம்ம முன்னத்துல காமிச்ச மாதிரியே பூக்கள் இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. பொடி பொடி பூக்கள் இந்த பாட்டம்க்கு. இதையே வந்து நம்ம இன்னொரு டாப்னாலும் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இதுங்க ட்ரேப் பண்ணி காமி பாருங்க. நல்ல அலே ஜாலி மோட்டிஃப் ஃபுல்லா துப்பட்டால கார்னர்ல வந்து பூக்கள் ஜாங்லா பாருங்க. என்ன பிரைட்டா என்ன அழகா இருக்கு. அதாவது இதுக்கு வந்து ஃபுல்லா எல்லோ லுக் வேண்டாம் அப்படின்னா இந்த ப்ரௌன் இருக்கு இல்லையா, ப்ரௌனோ ஒயிட்டோ அதுல நம்ம பாட்டம் போட்டோம்னா ரெண்டு டாப், ஒரு off white bottom, yellow and yellow dupatta, உங்களுக்கு ரெண்டு குர்த்தா அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு அக்கேஷனுக்கு போடலாம், அவ்வளோ அழகா.
இது வரைக்கும் எங்க அவிஷ்யா ஸ்டோர்ல வந்து லேட்டஸ்ட் Banarasi Salwar suit கலெக்ஷன்லாம் உங்களுக்கு காமிச்சேன். சல்வார் சூட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்க அவிஷ்யா ஸ்டோர் சென்னையில two hundred eighty one T T K ரோட்ல இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்க ஸ்டோருக்கு வந்து இங்கேயே டெய்லரிங்கும் இருக்கு. இந்த சல்வார்ஸை குவாட் செட்டா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட ஃபார்ட்டி கண்ட்ரிஸ் குரியர் பண்றோங்க. எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காமுக்கு போயிட்டு பனாரசி சல்வார் சூட்ஸ்ன்னு தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். வெப்சைட்லயும் நாங்க டெய்லரிங் ஆஃபர் பண்றோம். நீங்க வந்து மெஷர்மெண்ட்ஸ் கொடுக்கணும், எப்படி மெஷர்மெண்ட்ஸ் கொடுக்கணும் டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீமுக்கு நீங்க கேட்டீங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்லேயே வாங்க வேண்டாம், நான் வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. அங்கே வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் ஒரு வீடியோட வருவோம். நன்றி.
நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.